வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு வணக்கம் இந்த கணக்கீட்டு படிவம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லி எல்லாருமே டவுட்டு கேட்குறீங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்களோட விவரம் மேலே இருக்குது இப்போ அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து மேலே இருக்க வாக்காளர் இப்போ தீபான்னு இருக்காங்க அவங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து அவங்களோட ஆதார் கார்டை கேட்டு வாங்குங்க அதில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அவங்க என்ன ப்ரூஃப் கொடுக்குறாங்களோ அதில் உள்ள டேட் ஆஃப் பர்த்து இந்த காலத்தில் ஃபில் பண்ணணும் அடுத்தது வந்து ஆதார் நம்பர் அவங்களோட ஆதார் நம்பரு அவங்களோட மொபைல் நம்பர் அடுத்த கட்டத்தில் எழுதணும் அடுத்த கட்டத்தில் வந்து தந்தை பெயர் தந்தை அல்லது பாதுகாவலர் அப்படின்னா வந்து அவங்க தந்தையோட பெயர் தான் தந்தையோட பெயரை எழுதுங்க தந்தைக்கு ஓட்டர் ஐடி நம்பர் இருந்ததுன்னா ஓட்டர் ஐடி நம்பரை இதில் எழுதுங்க அடுத்தது அவங்களோட அம்மாவோட பெயர் அவங்களோட அம்மா பெயர் இங்கே அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை என்ன இங்கே போடணும் அடுத்தது துணை துணைவரின் பெயர்னு போட்டிருக்காங்க இவங்க இந்த லேடிஸாக இருந்தால் அவங்களோட ஹஸ்பண்ட் நேமு அவங்களோட ஓட்டர் ஐடி ஜென்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களோட ஒய்ஃபோட பெயர் அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை இந்த கட்டத்தில் ஃபில் பண்ணணும் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னாக்க இதை மட்டும் நீங்கள் ஃபில்லப் பண்ணி கீழே வந்து வாக்குச்சாடு இது அவங்கள்கிட்ட கைய கையெழுத்து வாங்கிக்கிட்டு கீழே நீங்கள் சைன் பண்ணி கொடுத்துட்டா போதும் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கேயும் ஃபில்அப் பண்ணி ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஏற்கனவே நம்ம பிஎல்ஓ ஆப்பில் க்ரீன் கலர் பண்ணி வச்சுருப்போம் அந்த சீரியல் நம்பரை வந்து நீங்கள் சர்ச் ஆப்ஷனில் போய் கொடுத்தீங்கன்னாவே அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள அவங்களோட பெயர் அவங்களோட அடையாளத்தை எண்ணு அதில் உள்ள உறவுமுறை மாவட்டம் மாநிலம் சட்டமன்ற தொகுதியோடய பெயர் அப்போ உள்ள பாகம் எண்ணு வரிசை எண்ணு எல்லாமே வந்து அந்த க்ரீன் கலரில் இருக்கிறத வச்சு நீங்கள் அதை வச்சே நீங்கள் இந்த டீட்டெயில்ஸை ஃபில்லப் பண்ணிக்கலாம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்தாங்கன்னா அப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டில் இவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு சொன்னாக்க அவங்களோட உறவினர் யாராவது அதாவது அப்பாவோ அம்மாவோ இந்த கலரோட அப்பாவோடதோ அம்மாவோடதோ ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்துச்சுன்னா அதோட டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் இந்த சைடு எழுதணும் இல்லை அவங்களுக்கு ரெண்டாயிரத்து ரெண்டில் அவங்க அம்மா அப்பாவோடய ஓட்டு இல்லை அப்படின்னாக்கா இங்கே வந்து பென்சிலில் இல்லைன்னு எழுதிடுங்க மாதிரி இந்த சைடும் வந்து அவங்களுக்கு ரெண்டாயிரத்து ரெண்டில் ஓட்டு இல்லை அப்படின்னா இங்கேயும் இல்லைங்கிறத பென்சிலில் எழுதிக்கிங்க எழுதிட்டு வாக்காளர்கள்கிட்ட இந்த சைன் வாங்கிக்கிங்க நீங்கள் ஒரு சைன் போடுங்க ரெண்டு ஃபார்மையும் அவங்கள்ட கொடுத்துட்டு ஃபில்லப் பண்ணி வாங்கணும் இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க நாங்கள் சொல்கிறோம் இப்படிதான் ஃபுல்லப் பண்ணணும்